Siragadikka Aasai சீரியல்ல அடுத்த வாரம் மீண்டும் நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையே பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இப்போ சத்யாவோட பிறந்த நாள், அதாவது மீனாவோட தம்பிக்கு பிறந்த நாள் வருது இல்லையா? அதுக்காக வந்து சத்யா அவங்க அக்காவை ஃபோன் பண்ணி என்னோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. muthu இருந்துக்கிட்டு இல்லை இல்லை அவனோட பிறந்த நாளுக்கெல்லாம் நீ போகக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம நம்ம meena போயிட்டு ஸ்ருதி கிட்ட ஐடியா கேட்குறாங்க. ஸ்ருதி இருந்துக்கிட்டு உங்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, உங்க வீட்டுக்காரர் சொல்றாரு அப்படின்லாம் நீங்க போகாம இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால நம்ம மீனாவும் கிளம்பி அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிடுறாங்க. கோயிலில் அன்னதானம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. அங்கே கரெக்டாக நம்ம முத்துவும் போயிட்டு நான் அவ்வளோ சொல்லியும் நீ என் பேச்சை மீறி வந்திருக்கல்ல அப்படின்னு சொல்லி meena கிட்ட பிரச்சனை பண்ணுறாப்புல. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு சண்டை உருவாகும். அந்த டைமில் நம்ம muthu உண்மையை சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும், சத்யா வசமாக மாட்டிக்குவாப்புல. ஆனால் உண்மையை சொல்லாமல் கோவப்பட்டு சண்டையை தான் உருவாக்கிக்கிட்டு போக போகிறாப்புலன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.